அனைவருக்கும் வணக்கம். நாச்சியார் திருமொழியின் இரண்டாம் பத்தில் அமைந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான பாடல். பெய்யுமா முகில் போல் வண்ணா, உன்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி மயக்க உன் முகம் மாய மந்திரம்தான் கொலோ. நொய்யற் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையலே என்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். பெய்யுமா முகில் போல் வண்ணா. ஆண்டாள் கண்ணனினுடைய திருமேனி எப்படி இருக்கின்றது என்பதை திருப்பாவையில் கார்மேனி செங்கன் என்று சொல்லியிருப்பாள். கார் போன்ற மேனியை உடையவன். மேகம் எப்படி கருமையாக இருக்குமோ அதுபோல கருமை வண்ணத்தில் இருக்கக்கூடியவன் கண்ணன் என்பதை நாச்சியார் திருமொழியிலும் இப்பாடலில் குறிப்பிட்டிருக்கின்றாள். பெய்யுமா முகில் போல் வண்ணா. முகில் மேகம் எப்படி மழையை தந்து இந்த உலகை வாழ்விக்கின்றதோ அதுபோல கண்ணா நீ எங்கள் ஆயர்பாடியை வாழ்விக்க செய்கின்றாய். உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி மயக்க. நீ என்னென்ன லீலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். பிறந்ததிலிருந்து பூதனையை வதம் செய்ததில் இருந்து சகடாசுரனை வதம் செய்ததில் இருந்து என்னென்ன லீலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? கரும்பு போல் அல்லவா இருக்கின்றது. பாகவத புராணத்தில் கண்ணனினுடைய லீலைகள் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும். வெண்ணையை திருடி உண்ட பிறகு கண்ணன் பேச்சினாலேயே அங்கு இருக்கக்கூடிய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் மயக்கி விடுவானாம். யசோதையிடம் சென்ற பெண்கள் எல்லாம் கண்ணனை போல விஷமம் செய்யக்கூடியவர்களும் யாரும் கிடையாது, கண்ணனை போல மாய மொழிகள் மயக்க மொழிகள் சொல்லக்கூடியவனும் யாரும் கிடையாது என்றெல்லாம் தெரிவிப்பார்களாம். அதைத்தான் இங்கு ஆண்டாள் சொல்கின்றாள். உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி எங்களுக்கு எம் போன்ற பெண்களுக்கு மயக்கத்தை கொடுக்கின்றது. மையல் ஏற்றி மயக்க உன் முகம் மாய மந்திரம்தான் கொலோ. உன் முகத்தை பார்த்தாலே நீ செய்யக்கூடிய அனைத்து விஷமங்களும் மறைந்து விடுகின்றன, மறந்து விடுகின்றன என்கின்றார். கண்ணன் என்றாலே அழகு என்று பொருள். அந்த அழகை பார்க்கின்ற பொழுது, தெய்வீகத்தை பார்க்கின்ற பொழுது அவன் செய்யக்கூடிய விஷமத்தனங்கள், குறும்புத்தனங்கள் அனைத்தும் அங்கு இருக்கக்கூடிய கோபியர்களுக்கெல்லாம் மறந்து விடுகிறதாம். கோபியர்களுக்கே அப்படி என்றால் உன் மீது தீராத காதல் கொண்ட ஆண்டாளாக இருக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்கும் என்று சொல்கின்றாள் ஆண்டாள்.
மையல் ஏற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரம்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிறோம். நாங்கள் யார்? சாதாரண ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய சிறுமிகள் அல்லவா? எங்களுக்கு நீ அருள் தர வேண்டாமா? அருள் புரிய வேண்டாமா? நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிறோம். உன்னை நோக்கி நாங்கள் உன்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக வழிபடுகின்றோம்? நீ எங்களுக்கு பறை தர வேண்டும் என்பதற்காக, நீ எங்களுக்கு அருள் தர வேண்டும் என்பதற்காக உன்னை நாங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். செய்ய தாமரை கண்ணினாய், அழகான தாமரை போன்ற கண்களை உடையவனாக இருக்கின்றாயே. திருவெள்ளரை என்னும் திருத்தலத்தில் செந்தாமரை கண்ணனாக எம்பிரான் இருப்பான். மிக அழகான கண்களை உடையவனாக இருப்பான். அது போன்ற செந்தாமரை கண்களை உடையவனாக, தாமரை எப்படி மலர்ச்சி பொருந்தியதாக இருக்குமோ, மலர்ந்து இருக்குமோ, அது போல கண்களை மலர்ந்தவனாக இருக்கக்கூடியவனே எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே என்கின்றார். நாங்கள் எங்களுக்காக உன்னை உன் மீது கொண்ட காதலை நிலைநிறுத்துவதற்காக இந்த சிற்றிலை கட்டி கொண்டிருக்கின்றோம். நீ இதை வந்து சிதைக்க கூடாது எம்பெருமானே, உன்னை நாங்கள் வழிபடுகின்றோம். உம்மிடமிருந்து எமக்கு வேண்டியது பறை மட்டுமே என்பதாக இந்த பாசுரமானது அமைந்திருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.